உயர் இரத்த அழுத்தம் ஏன் முக்கியமானது? அதை எவ்வாறு குறைக்கலாம்? உயர் இரத்த அழுத்தம் சில நேரங்களில் அமைதியான கொலையாளி என்று அழைக்கப்படுகிறது. இது பொதுவாக எந்த அறிகுறிகளையும் ஏற்படுத்தாது. ஆனால் இது உங்கள் கண்கள், உங்கள் இதயம் மற்றும் சிறுநீரகங்கள் போன்ற உங்கள் முக்கிய உறுப்புகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தும். மாரடைப்பு ஏற்பட்ட பெரும்பாலானவர்களுக்கு பொதுவாக உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. ஏனெனில் இது உங்கள் இதய தசைக்கு இரத்தத்தை வழங்கும் பாத்திரங்களை சேதப்படுத்தும். இது மிகவும் தாமதமாகும் வரை பலருக்கு இது தெரியாது. இந்த காரணங்களுக்காக உங்கள் உயர் இரத்த அழுத்தம் இருப்பதாக உங்களிடம் கூறப்பட்டால் அதை புறக்கணிக்காதீர்கள். மற்றொரு வீடியோவில் வீட்டிலேயே உங்கள் இரத்த அழுத்தத்தை எவ்வாறு சரியாக கண்காணிக்க முடியும் என்பதை நாங்கள் காண்பித்துள்ளோம். சிறந்த வாசிப்பு நூற்றி இருபது ஸ்லாஷ் எண்பதாக இருக்க வேண்டும். இந்த எண்கள் நூற்றி முப்பது ஸ்லாஷ் தொண்ணூறு அல்லது அதற்கு மேல் செல்லும்போது ஒரு நபருக்கு உயர் இரத்த அழுத்தம் இருப்பதாக கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலைகளில் நீங்கள் மருந்துகளை எடுக்க வேண்டியிருக்கலாம். இதை பற்றி நீங்கள் ஒரு சுகாதார நிபுணரிடம் பேச வேண்டும். இருப்பினும் உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க நீங்களே செய்யக்கூடிய விஷயங்களும் உள்ளன. முதலில் உங்கள் உணவில் உப்பை குறைக்கவும். உப்பு நம் இரத்தத்தில் நாம் எடுத்து செல்லும் நீரின் அளவை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. உங்கள் சமையலில் அல்லது மேஜையில் உப்பை பயன்படுத்தாதன் மூலம் உங்கள் இரத்த அழுத்த அளவீடுகளில் உண்மையான வித்தியாசத்தை ஏற்படுத்தலாம். இரண்டாவதாக, உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் உணவில் கொழுப்புகள் மற்றும் சர்க்கரைகளை குறைப்பது உடல் எடையை குறைக்க உதவும் மற்றும் உங்கள் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். மூன்றாவதாக, தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். இது தீவிர உடற்பயிற்சியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தினமும் அரை மணி நேரம் நடப்பதன் மூலம் கலோரிகளை எரிக்கலாம், உடல் எடையை குறைக்கலாம். இதனால் உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். நான்காவதாக, மன அழுத்தம் உயர் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்று அறியப்படுகிறது. மன அழுத்த காரணிகளை தவிர்ப்பது கடினம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய தனிப்பட்ட, தொழில்முறை அல்லது நிதி முடிவுகளை எடுக்கும்போது அவை உங்கள் இரத்த அழுத்தத்தை எவ்வாறு பாதிக்கலாம் என்பதை கவனியுங்கள். இந்த விதிகளை பின்பற்றிய பிறகும் மருந்துகளை எடுத்துக்கொண்ட பிறகும் உங்கள் இரத்த அழுத்தம் உயர்ந்திருந்தால் நீங்கள் ஒரு சுகாதார நிபுணரிடம் ஆலோசனை பெற வேண்டும்.